ஐயா, நம்ம காமு மாமா சரிப்பட்டு வர மாட்டார் போலயே. இன்னும் நீ சத்தம் காட்டாம கிடக்கவே மாட்டியானா? இல்ல நான் கேக்குறேன், சத்தம் காட்டாம கிடக்கவே மாட்டியானே? யாருக்கிட்டயாச்சும் எதையாச்சும் பேசிக்கிட்டு வாங்கி கட்டுறதே முழு நேர வேலையா வச்சிருக்கே, எதுக்கு? நமக்கு தான் பேச வராதுல்ல, அப்ப அமைதியா உட்கார்ந்துருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு தனக்கு தானே ஒரு ஹீரோ நினைச்சுக்கிட்டு என்னத்தையாச்சும் பேசிக்கிட்டு யாருக்கிட்டயாச்சும் அடி வாங்கிக்கிட்டு அப்புறம் அதை மறைக்கிறதுக்கு வெளியே போய் நின்றுட்டு நம்ம அடிச்ச அடி அந்த மாதிரி அடி, நம்ம அடிச்ச அடியில அவங்களாம் தெரிச்சுட்டாங்க, நம்ம கிட்ட எல்லாம் வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு பந்தாவை பீத்திக்கிறது. எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? நேத்து தான் சேதனை கிட்ட வாங்கு வாங்கன்னு வாங்கினீங்கன்னு பார்த்தா இன்னைக்கான எபிசோட்லயே சேதனை வாங்கு வாங்கன்னு வாங்கியிருக்காப்ல. 2 நிமிஷம் தான் பேசியிருப்பாரு நினைக்கிறேன். 2 நிமிஷத்துல சேதனை முறைச்சே முடிச்சு விட்டாப்லையா. அந்த அளவுக்கு ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காப்ல. அது Kamurudin மேலதான் முழு தப்பு. ஆக்சுவலா இது வந்து ஒரு மாதிரி ஒரு சினிமா மாதிரி இருக்கும்னு சொல்றாங்க. எப்படின்னா அந்த பிரேக் டைம் விடுவாங்கல்ல, அந்த விஜேஸ் வந்து பிரேக் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, அந்த பிரேக் டைம் அப்போ வீட்டுக்குள்ள வந்து சும்மா இவங்கெல்லாம் பேசிட்டு இருப்பாங்கல்ல. அப்படி பேசிட்டு இருக்கும்போது நம்ம காமு மாமா வந்து Aadhirai அவர்கள்ட்ட ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்களாம். Aadhirai அவர்கள்ட்ட அவுட் சைட் நியூஸ் வந்து ஏதோ சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நம்ம VJS வந்து ஓடி வந்து திரும்ப டக்குன்னு கேமரா இது பண்ணி உள்ள வந்து பயங்கரமா வான் பண்ணியிருக்காரு. பயங்கரமா வான் பண்ணியிருக்காரு. ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு வான் பண்ணியிருக்காரு போல. ஸோ அது இன்னைக்கு வெறியா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலா இது என்ன நியூஸ்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவுட் சைட் நியூஸ்னா எதை சொல்லியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி Kamurudin வந்து தன்னோட கடந்து வந்த பாதை கதையை சொல்லியிருப்பாரு. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சொல்லும் போது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. உண்மையா நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. நமக்கு அந்த கதையை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அவரோட கடந்து வந்த பாதை அந்த கதையோட லாஸ்ட்ல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். என்னன்னா, நான் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணும் என் கூட தான் அந்த சீரியல் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால கொஞ்ச நாள் கழிச்சு பெருசாக செட் ஆகலை. 1.5 இயர்ஸோ 2 இயர்ஸ் ஏதோ சொன்னார் நினைக்கிறேன். கொஞ்ச நாள் கழிச்சு பெருசாக செட் ஆகலை, அந்த பொண்ணு செட் ஆகலைன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ நான் இங்க இருக்கேன், அந்த பொண்ணு வெளியே இருந்து பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நக்கல் அடிக்கிற மாதிரி சொல்லி சிரிச்சிருப்பார். அப்படியே கைத்தட்டி கைத்தட்டி ஒரு மாதிரி சிரிச்சிருப்பாரு. அங்க இருக்க ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது யாருன்னு சொல்லிட்டு. முக்கியமா Aadhirai க்கு தெரிஞ்சிருக்குது, சபரி அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இவங்க எல்லாமே சீரியல் ஆர்டிஸ்ட் தானே. ஸோ அதனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப அந்த இடத்துல Aadhirai அவர்கள் போய் திட்டிருப்பாங்க. என்னன்னா, இது இந்த இடத்துல இப்ப அவசியமா, இப்ப இந்த இடத்துல இதை சொல்லி ஆகணுமா, எதுக்கு தேவையில்லாத வேலையை பாக்கீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் வெளியே பெருசா மக்களுக்கு தெரியலனா கூட அந்த இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ற முக்கால்வாசி பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரே இதுல ஒர்க் பண்ணியிருக்காங்க, லவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் இப்போ இந்த விஷயத்த சொன்னோன்னே மக்கள் வெளியே கண்டுபிடிச்சிட்டாங்க. டக்குன்னு சோசியல் மீடியால கண்டுபிடிச்சி அந்த போட்டோ கிட்டலாம் எடுத்து போட்டாங்க. கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல அந்த நியூஸ் தேவையில்லாத ஒரு விஷயம் மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஏன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு லைஃப் இருக்கும்ல, போயிட்டாங்கன்னா போயிட்டாங்க அவ்வளவுதான். அதுக்கப்புறம் திருப்பி எடுத்து போட்டு எடுத்து போட்டு கிண்டல் பண்றது, நக்கல் பண்றது, நான் இங்க இருக்கேன் அவங்க அங்க இருக்காங்க. அவர் அந்த இடத்துல சொன்னது எப்படின்னா, ஏதோ அந்த டைட்டில் வின் பண்ணிட்டு அவங்க உட்கார்ந்துருக்க மாதிரி சொன்னாரு. அவர் வின் பண்ணது ஒரு ரன்னிங் ரேஸ்ல மட்டும்தான். அந்த ரன்னிங் ரேஸ்ல வின் பண்ணிட்டு அங்க உட்கார்ந்துருந்தாரு. அதுக்குள்ள ஏதோ பெருசா டைட்டிலே ஜெயிச்ச மாதிரி அவருக்கு அவரே ஒரு மாதிரி சீனை போட்டு உட்கார்ந்து பேசிட்டு இருந்தாரு. அப்போ Aadhirai அவர்கள் திட்டிருப்பாங்க. அந்த விஷயத்தை தான் ரிட்டன் இன்னைக்கு பேசியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ சேதனே கரெக்டாக பிரேக் விட்டுட்டு போயிருக்காங்க. போனோன்னே இங்கே பேசி அது பெரிய ஒரு மாதிரி ஆர்கியூமெண்ட் ஆயிடுச்சு போல. பயங்கரமா சண்டை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். சண்டை வந்துச்சா இல்லை ஆர்கியூமெண்ட்லேயே போயிடுச்சா என்னன்னு தெரியல. பட் அந்த இடத்துல ஒரு சம்பவம் நடந்திருந்திருக்கு. அதனால சேதனை வந்து டக்குன்னு ரிட்டன் உடனே வந்து கூப்பிட்டு கமாருதீனை பயங்கரமா வார்ன் பண்ணியிருக்காங்க. அவுட் சைட் நியூஸ் உள்ள வரக்கூடாது, அது என்ன அவுட் சைட் நியூஸை வந்து ரொம்ப ஓப்பனா பேசிட்டு இருக்கீங்க, இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் Kamurudin, இதுக்கப்புறம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டி விட்டு போயிருப்பாங்க போல. இந்த இடத்துல சேதனம் பண்ணது சரியான விஷயம் தான். ஆனா என்னோட கொஸ்டின் என்னன்னா, அவுட் சைட் நியூஸை பேசினா மட்டும் ஓடி வர்ற சேதனை அங்க ஒரு பொண்ணோட கம்யூனிட்டி பத்தி ஒரு தப்பா பேசிட்டு இருக்காரு, அதை ஏன் எடுத்து பேசல? அதை ஏன் எடுத்து பேசல? ஓப்பனா நேத்துக்கான 1 hour எபிசோட்ல வந்திருக்கு. அப்ப சேதனை 1 hour எபிசோட பாக்குறாங்களா இல்லையா? இப்ப நேத்துக்கான 1 hour episode நேத்து தான் கட் பண்ணி போட்டிருப்பாங்க, அது வேற கதை. பட் அந்த சீன் வந்து லைவ்ல வந்தது முந்தானத்தே வந்துட்டுல. அப்ப சேதனுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும்ல, கண்டிப்பா அவங்க டீம் வந்து அவங்க காதுக்கு கொண்டு போயிருக்கணும்ல, ஏன் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணல? எனக்கு இப்போ வரைக்கும் அதுதான் கொஸ்டினா இருக்குது. அவுட் சைட் நியூஸை பேசிட்டாங்க, ஐயோ சண்டை போடுறாங்க, ஒரு பொண்ணுக்கான பேர் உள்ள வருது அப்படின்னு பிச்சு புடிங்க வந்து நீங்க பேசுறீங்கன்னா, அப்ப அந்த சுபிக்ஷா பொண்ணுக்காகவும் நீங்க பேசியிருக்கணும்ல. அவர் அந்த இடத்துல எப்படி பேசினாரு, நீ பண்ண விஷயம் ரொம்ப கேவலமான விஷயம், ரொம்ப ரொம்ப மட்டமா பண்ணிட்ட, இப்படி பண்ணிருக்க கூடாது, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப கேவலமான விஷயம், நீ இந்த பண்ண விஷயம் வந்து நீ எந்த கம்யூனிட்டில இருந்து வந்திருக்க, எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கங்கிறத காட்டுது, நீ நிரூபிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப என்ன சொல்ல வராரு, அந்த கம்யூனிட்டில இருந்து வந்தா இப்படிதான் கேவலமா பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராரு. ஏன்னா அவருக்கு பேச தெரியாது. ஆக்சுவலா அவர் வந்து இதை மீன் பண்ணி பேசியிருக்க மாட்டாரு, ஆனா பேச தெரியல, பேச தெரியாம அப்படி பேசுறாரு. ஒரு மாதிரி பதட்டத்துல என்ன பேசுறோன்னு தெரியாம இஷ்டத்துக்கு வாய் விட்டுட்டு இருக்காரு. அப்ப அதை நீங்க கேட்டிருக்கணும்ல. அந்த அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு தான் இங்க வந்திருக்குது. அதுல வார்த்தை வர இன்னொன்னு விடுறாரு, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வந்திருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு. ஏன் அப்ப அந்த பொண்ணு கஷ்டப்படலையா? போய் பாருங்க அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. வேணா ஒரு நாள் அந்த பொண்ணு கூட போங்க, போய் கஷ்டப்படுங்க, கடலுக்கு போங்க, எவ்வளவு கஷ்டம்னு தெரியும்ல. என்ன வார்த்தைகள் அந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்திருக்கு, அதனால இப்படிதான் கேவலமா பண்ணுன்னு சொல்லி வார்த்தை விடுறாரு. இதை சேதனை தட்டியே கேட்கல, இதை சேதனை ஒரு பிட்டு கூட தட்டி கேட்கல, காரி துப்புனதை தட்டி கேட்கல, ரம்யா கிட்ட போயிட்டு நீலாம் என்கிட்ட பேச தகுதியே இல்லாதாலும் சொல்றாரு, அதை தட்டி கேட்கல, பஜாரின்னு சொல்றாங்க அதை தட்டி கேட்கல, லோக்கல்னு சொல்றாரு அதை தட்டி கேட்கல, உருண்டைன்னு சொல்றாரு அதை தட்டி கேட்கல, ஆல்ரெடி குழந்தை உண்டான மாதிரி இருக்குன்னு சொல்லி அதை தட்டி கேட்கல, அவர் நொண்டி நொண்டி நடக்கிறத கிண்டல் பண்றாரு அதை தட்டி கேட்கல. இதெல்லாம் தட்டி கேட்க மாட்டீங்க, இதெல்லாம் யாதையுமே தட்டி கேட்க மாட்டீங்க, வந்து ஒரு வார்னிங் கூட கொடுக்க மாட்டீங்க. ஆனால் அவுட் சைட் நியூஸ்ல உங்க சேனல் ப்ராடக்ட்டை பத்தி யாரையோ ஒருத்தவங்களை பத்தி மென்ஷன் பண்ற மாதிரி தெரிஞ்சோடனே வேகமா ஓடி வந்து வார்னிங் கொடுப்பீங்க. புரியுதா ப்ரோ? அந்த அந்த பொண்ணுமே ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு இந்த சீரியல்ல தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? இவரு சொல்லியிருந்தாரு சீரியல் பேர்னு சொல்லியிருந்தாரு. பார்க்க போனா அவங்க சேனல் ப்ராடக்ட், அதனால வேக வேகமா வந்து வார்னிங்கை கொடுத்துட்டு போறாங்களாம். ஆனா பயங்கரமா இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன் ப்ரோ. ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு ஒரு மாதிரி பயங்கர கோவத்தில் ஒரு வார்னிங் கொடுத்தாரு போல. இதுதான் லாஸ்ட் வார்னிங், இந்த மாதிரி பேசக்கூடாது, இது என்ன வார்த்தைகளை நீங்கள் விட்டுட்டு இருக்கீங்க, என்ன அவுட் சைட் நியூஸ் உள்ள வருதுன்னு சொல்லிட்டு திட்டிருப்பார் போல. ஸோ அது பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பட் எனக்கு என்னன்னா இவருக்கு பேசவே தெரியல, இவரெல்லாம் எப்படி செலக்ட் பண்ணாங்க எனக்கு புரியல. அது வந்து நீங்கள் நிறைய சொல்றீங்களா, நிறைய இன்டர்வியூ இருக்கும், நிறைய விதவிதமான கொஸ்டின் கேட்பாங்க, விதவிதமா டெஸ்ட் வைப்பாங்க, நிறைய விஷயங்களை கேட்பாங்க, நீங்க என்ன மாதிரி கண்டென்ட் கொடுப்பீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து உங்களை டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. நிறைய விஷயங்களை சொல்றீங்க. இவரெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ எந்த ஒரு டெஸ்ட்டுமே அட்டன் பண்ண ஆள் மாதிரி தெரியலையே, அப்படியே மேல இருந்து பொத்துன்னு கீழே விழுந்த மாதிரிலாம் எனக்கு தெரியுது. அப்படியே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கூச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தத்தில் கமாருதீனுக்கு இந்த ரோஸ்ட் மட்டும் பத்தாது, நல்ல ஒரு எல்லோ கார்டை தூக்கி மண்டையிலே சொறி விட்டு, இந்தாப்பா இதுதான் உனக்கு வார்னிங் கார்டு, மண்டையில ஏத்திக்கிட்டியா வச்சுக்கோ, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள இந்த மாதிரி பண்ணனா அடுத்து தொடர்ந்து ஒரு 2 எல்லோ கார்டை கொடுத்து வீட்டுக்கு அனுப்பி விட்டுறேன் பார்த்துக்கோன்னு சொல்லி மிரட்டினா மட்டும்தான் அவர் அமைதியா இருப்பார். இல்லைன்னா வார்த்தைகளை தான் கடத்துவார், இன்னும் வார்த்தைகளை கடத்துவார் கண்டிப்பா. இப்போ இந்த இடத்துலயே இப்போ நான் ஒரு விஷயத்தை திருப்பி போட்டு பாக்குறேன் ப்ரோ. இப்போ Kamurudin வந்து திவாகரை பார்த்து உருண்டைன்னு சொன்னதை தட்டி கேட்கல, அந்த பாடி ஷேமிங் பண்ண எந்த ஒரு விஷயத்தையும் தட்டி கேட்கல, ஓகேவா? பெருசா அதை வந்து வான் பண்ணவே இல்லை. ஒருவேளை திவாகர் அவர்கள் வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்க விஜே பார்வையோ இல்ல சும்மா நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், விஜே பார்வையோ இல்ல கமாருதீனையோ இல்ல சபரியோ யாரையோ ஒருத்தவங்களை பார்த்து ஒரு பாடி ஷேமிங் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருந்தா விஜேஸ் இப்படிதான் இருந்திருப்பாரா? இல்ல என்னோட கொஸ்டின் எப்படி, ஒரு காமனர் வீட்டுக்குள்ள போயிருக்காங்களா இவங்களாம் ஆக்சுவலா பார்க்க போனா ஒரு காமனர் மாதிரி தான், இவங்க வந்து இப்படி பண்ணி தான் சும்மா இருந்திருப்பாங்களா? இல்ல ரம்யா ஜோ இப்படி பண்ணி தான் சும்மா இருந்திருப்பாங்களா? இல்ல சுபிக்ஷா அவர்களோட பேசியிருந்தா சும்மா இருந்திருப்பாங்களா? கண்டிப்பா எடுத்து போட்டு ரோஸ்ட் பண்ணிருக்க மாட்டீங்க, கடச்சாண்டாக்க பம்பரக்கட்ட மண்டை அப்படின்னு போட்டு அடிச்சிருக்க மாட்டீங்க, கண்டிப்பா அடிச்சிருப்பீங்க. பட் உங்க சேனல் ப்ராடக்ட் என்ன பண்ணாலுமே அதை அப்படியே மூடி மறைச்சிட்டு அப்படியே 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 ஆ ஆ முடிஞ்சுப்பா அப்படின்னு மாதிரி நீங்க கடந்து போயிட்டு இருக்கீங்க. இது ரொம்ப ஒஸ்டான விஷயம். இது ரொம்ப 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 ஒஸ்டான விஷயமா நான் பார்க்குறேன். பார்க்கலாம் இன்னைக்கு என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் அவர் திருந்த மாட்டார் ப்ரோ. அவர் நீங்க என்ன அடிச்சாலுமே கொஞ்ச நேரத்திலே சைடில் போயிட்டு அவர் பேசுற விஷயத்திலே தெரியுது அவர் திருந்த மாட்டாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா நேத்து விஜேஸ் அந்த ரூல்ஸ் புக்கை வச்சு அந்த அடி அடிச்சிருக்காப்ல, அடிச்சுட்டு இவர் உடனே சாரி கேட்டுட்டு இவரே உட்காந்துருக்காப்ல. அப்போ ஒழுங்கா பேச கத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு விஜேஸ் போயிருக்காப்ல பிரேக் விட்டுட்டு. உடனே போயிட்டு வினோத்டையும் விஜே பாருட்டையும் என்ன பேசுறாங்க தெரியுமா? அவர் வந்து என்கிட்ட சாரி தான் எதிர்பார்க்கிறாரு, நான் மற்றபடி நான் கரெக்டாக தான் பேசுறேன், நான் எடுத்து வச்ச கண்டென்ட்லாம் கரெக்டு தான், ஆனால் நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், அதனால அவர் என்கிட்ட சாரி எதிர்பார்க்கிறாரு, சாரி சொன்னோன்னே விட்டுட்டாரு அப்படிங்கிறாரு. இப்போ இவர் சாரி சொல்லணும்னா அங்கே எல்லாரும் அழுதாங்க, ஐயோ காமு மாமா சாரி சொல்லலேன்னு சொல்லி தான் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்க. அவர் பண்ண தப்ப அவர் புரிஞ்சிக்கவே மாட்டார் ப்ரோ. அவர் தான் கரெக்டு. ஏன்னா அவர் மண்டையில யாரோ வந்து நீ ஹீரோ நீ ஹீரோ நீ ஹீரோ நீ ஹீரோ ஹீரோன்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதனால அவர் அப்படியே நான் ஹீரோப்பா, ஏ நான் ஹீரோப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்காப்புல. வைல்ட் கார்டா யாரா உள்ள போறீங்கன்னா தயவு செய்து அந்த ஹீரோ பிடிச்சி அடிங்க. ஹீரோல ஜீரோ ஜீரோ பிடிச்சி அடிங்க, புரிய வைங்க, மண்டையிலே தட்டி புரிய வைங்க. நீ பேசுறதெல்லாம் தப்புடா, நீ நிறைய வார்த்தைகளை தப்பா விடுற, இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. முக்கியமா அந்த விஜே பாரு பொண்ணு கூட சேராத, அந்த பொண்ணு கூட நீ சேர்ந்தனா அவ்வளவுதான், அவ வாழ்க்கை காணாம போயிரும். வெளியே போயிட்டு ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லி கூட நினைச்சு கூட பாத்துறாதன்னு சொல்லி சொல்லிருங்க, தயவு செய்து சொல்லிருங்க. ஏன்னா அவர் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்காரு. வார்த்தைகள் அப்படிங்கிறது கடந்துகிட்டே இருக்குது. பாப்போம் இந்த வாரம் யாரை பத்தி என்னென்ன வார்த்தைகள் விட போறாரோ. எனக்கு ஒரு ஆசை, எல்லார பத்தியும் வார்த்தை விடுறாரு, பாடி ஷேமிங் பண்றாரு, விஜே பாருகிட்ட மாட்டிடணும். இப்போ விஜே பாரு கூட இப்போ ஒன்னா இருக்காரு, ஓகே, அது நாளைக்கே பிரிஞ்சாலும் பிரிஞ்சிடும். விஜே பாரு கிட்ட மாட்டணும். அப்ப விஜே பாரு அவரை வச்சு ஒரு கண்டென்ட் அடிப்பாங்க, அப்படி நின்ன இடத்துல நின்று கத்திக்கிட்டே இருப்பாங்க. அன்னைக்கு தெரியும் நம்ம பேசுனது தப்புன்னு சொல்லிட்டு மாட்டுவ தம்பி, கண்டிப்பா மாட்டுவேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம மல்ல அடுத்த பார்க்கலாம்.